அனைவருக்கும் வணக்கம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் நாளையுடன் முடிவடைகிறது. அதாவது பத்து பதினொன்று நவம்பர் பத்து வரைக்கும் நம்மளுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க டிஆர்பி. இப்போ நாளை கடைசி நாளுங்க. இது வரைக்குமே நிறைய தேர்வர்கள் இன்னும் விண்ணப்பிக்காமல் இருக்காங்க. இப்போ இது வரைக்கும் இன்றைய நிலவரப்படி அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பித்து உள்ளார்கள். இதில் தமிழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பிஹெச்டி, செட், நெட் இது மூணு குவாலிஃபிகேஷனாக இருக்கிறதுனால மற்ற சப்ஜெக்டில் பொறுத்த வரைக்கும் சிஎஸ்ஆராக இருக்கட்டும், யூஜிசியாக இருக்கட்டும், நெட் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க இருக்காங்க. தமிழுக்கு மட்டும் அதிகமாக அந்த நெட் எக்ஸாமில் கிளியர் பண்ணிருக்கிறாங்க. மற்ற தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் செட் எக்ஸாம், பிஹெச்டி இதில் மட்டும்தான் அவங்க போட்டி வராங்க. அப்போ அதை தகும்போது ரொம்ப கம்மியாக தாங்க இருக்காங்க மற்ற மேஜரை பொறுத்த வரைக்கும். அது தமிழுக்கு மற்ற பாடங்களை காட்டியும் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு பணியிடங்கள் போதுமானதாக இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இது நம்ம ரொம்ப இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்க. ஏன்னா டிசம்பர் இருபது தான் நம்மளுக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணுறதுனால சரிங்க. இப்போ இதுக்கு மேலேயுமே நல்லா ஷெட்யூல் போட்டு நம்ம எல்லா பத்து யூனிட்டுமே நம்ம நல்லா பார்த்துட்டு ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்லேயும் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் எடுத்தால் போதுமானதுங்க. எப்பயுமே நம்ம கையில் இட்டு போகாமல் இருக்குது. எனக்கு கண்டிப்பாக முடியும். இந்த இந்த இருக்கிற நாளை யார் நல்லா யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வர முடியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ நாள் படிக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துச்சு, எக்ஸாம் போஸ்ட்போனும் பண்ணல, கேன்சலும் பண்ணல. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துச்சு. அப்போ செட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்க திருப்பியும் இன்னொரு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது அதுக்கப்புறம் இப்போது எல்லாருமே அதுக்கப்புறம் நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருப்பாங்க, செட்டு பாஸ் பண்ணாங்க, ஆல்ரெடி இருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் சேர்த்து இப்போ வந்திருக்குங்க. இப்போ அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தேர்வுகள் இன்றைக்கி வரைக்கும் அப்ளை பண்ணிருக்காங்க. நாளைக்கு கடைசி நாள். இன்னுமே நிறைய பேர் வெயிட் பண்ணுறதுக்கு காரணம் முக்கியமாக எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுங்க. உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இப்போதைக்கு நான் அப்ளை பண்ணி வச்சுருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மட்டும் முப்பதாந்தேதி வரைக்கும் நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க டிஆர்பி. அதனால் நீங்கள் கெஸ்ட் லெக்சராக போகிறவங்க, ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணவங்க, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் நாளைக்கு கடைசி நாள்னால சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாயிருங்க. அதனால் இன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. அடுத்து இப்போ போஸ்டிங்கில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க என்ஓசிக்கோசரம், பர்மிஷனுக்கோசரம். அது அப்புறமா இருக்கட்டுங்க. நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் பர்மிஷனோ அல்லது என்ஓசியோ இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுங்கள். இல்லைனாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் டெம்ப்ரரி உங்கள் ஹெச்எம் டோன் வாங்கிக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் சிவி அப்போ ஒரிஜினல் கொடுத்தா போதுமானது. அதனால் அதுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல. நாளைக்கோட கடைசி நாளுங்க. பெரும்பாலும் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. முப்பதாந்தேதி வரைக்கும் நம்மளுக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். அதனால் நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள். இல்லைனாலும் இருக்கிற சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. சிவி அப்போ நம்ம பார்த்துக்கலாங்க. நம்ம பண்ணிவிட்டு அடுத்தா படிக்கிறதுக்குன்னு நிறையா இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியும், மேஜர் பொறுத்த வரைக்கும் வெறும் அப்ஜெக்டிவ் டைப் தான். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே பிஜிக்கு எப்படி படிச்சுட்டு இருந்தீங்களோ அதே லெவலில் அதே ஷெட்யூலோ இல்லை அதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. நம்மளுக்கு இதுலேயுமே assistant Professor ஈஸியாக கிளியர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் மட்டும் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறையா குரூப் டூவில் படிக்கிறாங்க, குரூப் ஒனுக்கு படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நிறையா ஐடியாஸ் கேளுங்க, அவங்களோட மெட்டீரியல் கேளுங்க. அந்த இது மாதிரி படிக்கிறாங்களோ அதை வாங்கி நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இன்னும் போதுங்க, போதுமானதாக இருக்குது நம்மளுக்கு. அந்த நாற்பது நாளுமே தேவையான அளவுக்கு இருக்குது. நீங்கள் இதில் யார் நல்லா யூஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். அதனால் இன்றைக்கே நீங்கள் போட்டி எத்தனை பேருன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ நம்ம பண்ணுற தப்புனால மட்டும்தான் நம்ம பின்னாடி வருமே தவிர நம்மளை யாரும் முந்திட்டுலாம் போகிறது கிடையாது. அதனால் அந்த தப்பை மட்டும் குறைச்சிக்குங்க. அந்த வாய்ப்பை இன்னொரு டைம் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. யாரும் மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கங்க. நல்லா படிங்க. All the best friend. Thank you.